இப்போ விஜய்டிவ்ல ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கிற சீரியல் தான் சிறகடிகாசை சிறகடிகாசை சீரியல் டிஆர்பி ரேட்டிங்லயும் நம்பர் ஒன் பிளேஸ்ல இருக்குடி ஆசை சீரியல்ல முத்து மீனா பேருக்குன்னு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க இவங்க ரெண்டு பேரோட பேருமே ரொம்பவே கியூட்டா இருக்கும் பொதுவா சீரியல்ல ஒரு பேர் ஹிட் ஆயிட்டாலே அவங்கள வச்சு நிறைய பண்ணுவாங்க அந்த வகையில முத்து மீனா ரெண்டு பேருமே ஷரோனா ஸ்டோருக்காக ரொம்ப ஒரு கியூட்டான இந்த ஆட்ல ரெண்டு பேருமே பார்க்க ரொம்பவே கியூட்டா இருக்காங்க முத்து மீனாவோட இந்த ஆடை பார்த்தா எல்லாருமே ரொம்பவே கியூட்டா இருக்கீங்க என கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர் இந்த ஆட் எல்லாம் பண்ணியிருக்காங்க உங்களோட பேர் பெஸ்டா இருக்குன்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க விஜய் டிவில சிறகடி ஆசை சீரியல் ரொம்பவே இன்ட்ரஸ்டிங்கான ட்ராக்ல போயிட்டு இருக்கு நிறைய ട്വിஸ்ட் அண்ட் சீரியலை கொண்டு போயிட்டு இருக்காங்க உங்களுக்கு சிறகடி ஆசை சீரியல் பிடிக்குமா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க அண்ட் முத்துமீனாவோட பேர் பிடிக்குமா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு ஸ்டார் பைட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க 땡க்கியூ